படம் வந்து நல்ல கிரிப்பிங்காக இருக்கும். அதாவது அங்கே பாதுகாப்புக்காக கணேஷ் கூட போகிற மாதிரியும், அந்த இடத்தில் திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிடுவார் Sridevi, யாரோ கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Sridevi யை மீட்பதற்கு இவர் வந்து ஒரு அந்த சிங்கப்பூர் போலீஸோடு சேர்த்து ஒரு சின்ன நாடகம்லாம் நடத்தி Sridevi செத்து போன மாதிரிலாம் காட்டுவாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வரும், ரஜினியை வந்து கண்ணை கட்டி கூட்டு போவாங்க. இந்த கண்ணை கட்டி கூட்டு போகிறதுன்ற காட்சிகளை அப்போ தான் முத முதல்ல திரைப்படங்களில் வந்த காட்சின்னு நம்ம நினைக்கலாம். இந்த படம் வந்து ரஜினிக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கன்னடத்தில் ஹீரோவாக நடித்த கடைசி படத்துக்கு முந்தின படம்னு இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு படத்தில் தான் அவர் என்ன படம் ஞாபகம் இல்லை, அந்த ஒரு படத்தில் தான் Rajinikanth வந்து கன்னடத்தில் ஹீரோவாக நடித்தது. அதுக்கப்புறம் அவர் கன்னடத்தில் நடிக்கவே இல்லை, ஃபுல்லாக தமிழ் மட்டும்தான். அப்போ அந்த காரில் கண்ணை கட்டி கூட்டு போகும்போது அவர் போகிற இடங்கள்லாம் எங்கே ரைட்டு திரும்புகிறாங்க, எங்கே லெஃப்ட் திரும்புகிறாங்கன்றதுலேருந்து எல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, அதை போகிற வழியில் எங்கெங்கே என்னென்ன சத்தம் கேட்டுது அப்படின்றது வேற வச்சுக்கிட்டு, எந்த பில்டிங் வாசலில் வந்து கார் நின்றுதுன்றதை வேற ஞாபகம் வச்சு உள்ளே போய் பார்த்து Sridevi உயிரோட தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்குற பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க.